விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். விதி பெரிதா மதி பெரிதா? இந்த கேள்வி நெடு நாட்களாக மக்கள் மனதில் இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு கேள்வி. ஒரு சிலர் விதிதான் பெரிது, ஒரு சில பகுத்தறிவாதிகள் மதிதான் முக்கியம், விதி என்று ஒன்றுமே இல்லை, உனது முயற்சி உனது உழைப்பு உன்னை முன்னேற்றும். இது அவர்கள் சொல்லுகின்ற ஒரு வாதம். இந்த இரண்டில் எது உண்மை? ஒரு விஷயத்தை நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களது சொந்த அனுபவம் உங்கள் வாழ்க்கையில் மட்டுமல்ல, நீங்கள் காணுகின்ற பலருடைய வாழ்க்கையும் இணைத்தே சொல்கிறேன். இவற்றையெல்லாம் ஒரு பாடமாக வைத்து நீங்கள் கணக்கிட்டு எடுக்கும் முடிவே சரியாக இருக்கும். உதாரணமாக கலைத்துறை. அந்த காலத்தில் சிவாஜி கணேசன் நடிக்கும் பொழுது அந்த நடிப்பை பார்த்து மயங்கி தென்னாட்டிலிருந்து பலர் வந்தார்கள் சென்னைக்கு நடிகனாக வேண்டும் என்ற ஆசையில். ஆரம்ப காலகட்டத்தில் ஹோட்டலிலே வேலை, என்ன செய்வது, சாப்பாடு தங்குவதற்கு அதுதானே வசதி. லட்சக்கணக்கான பேர் வந்தார்கள். எத்தனை பேர் வென்றார்கள்? நூறு பேர் இருக்குமா? நூறு தான் இருக்கும். அந்த நூறை சொல்லி பாருங்கள் முயற்சி தான் என்று சொல்லுகின்றார்கள். அந்த தொண்ணூறாயிரம் யாருக்கும் தெரியாமல் மறைந்து இருக்கிறது. இது உண்மை, இது உண்மை. ஆக வெளியில் தெரிந்ததை மட்டும் வைத்துக்கொண்டு நாம் ஒரு முடிவை எடுக்கக்கூடாது. நமக்கெல்லாம் ஏதேனும் ஒரு சந்தேகம் வந்தால் யாரிடம் செல்வோம்? வள்ளுவரிடம் செல்வோம். அந்த வள்ளுவர் என்ன சொன்னார்? தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும், கூலி தரும் என்றார். அதே வள்ளுவர் இன்னொரு குறளில் ஊழிற் பெருவழி யா உள பிரிதொன்று சூழிடும் தான் முந்துரும் என்றார். இங்கே கூலி என்று குறைந்தபட்ச பலனை சொன்ன வள்ளுவர் ஊழிற் பெருவழி யாவுள தான் முந்துரும் என்றார். ஆக அவரே விதிக்குத்தான் முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றார். ஒரு செய்திக்காக சொன்னேன். இப்பொழுது விதி மட்டும் போதுமா, மதி கூடாதா என்றால் மதியும் வேண்டும்.
விதியும் வேண்டும், மதியும் வேண்டும். பிரிக்க முடியாத ஒரு இணைப்பில் தான் இரண்டுமே இருக்கும். மனம் என்ற ஒன்று இருக்கின்ற வரை மதி என்ற ஒன்று இருக்கும். இவைகளை விதி இயக்கும். இதுதான் உண்மை. இந்த மதியை பற்றி, விதியை பற்றி பல பலவிதமாக சொல்லியிருக்கின்றார்கள். கற்றவற்றுள் சிலவற்றை சொல்லுகின்றேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் அவர்கள் விதி மதி ஒரு சிறு விளக்கம் கொடுத்திருக்கிறார். சீட்டாட்டத்தில் வந்து விழும் சீட்டுகள் விதி, அதை வைத்து நாம் விளையாடுவது மதி என்று சொல்லியிருக்கிறார். மதிக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். இன்னொரு அறிஞர், நாம் பாய்மரம் கட்டி கடலில் செல்கின்றோம், படகில் செல்கின்றோம். நாம் விரும்பும் திசையில் காற்று அடிக்கவில்லை. பாய்மரத்தை மாற்றி அதை ஒழுங்குபடுத்தி அமைத்து நாம் விரும்பும் திசைக்கு செல்லுகிறோம். காற்று விதி, இந்த பாய்மரம் நம்முடைய மதி என்றார். உண்மை, உண்மை. ஆனால் மதிப்படிதான் முடியுமா? விதி வேகமாக தன் வலிமையை காட்டினால், புயல் அடித்தால் பாய்மரமே கிழிந்துவிடும். எனவே வலியது என்ற இடத்தில் விதிதான் வந்து நிற்கிறது. அடுத்து விழிப்புணர்வு இருந்தால் இதன் தாக்கத்தை நாம் குறைக்கலாம். நாம் செல்லுகின்றோம், திடீரென்று ஒரு மயக்கம் வருகிறது. நாம் சுதாரிக்காமல் அப்படியே இருந்தால் மயங்கி கீழே விழுவோம். நின்ற இடத்திலிருந்து கீழே விழுந்தால் என்ன ஆவோம்? அதே நேரத்தில் சற்று மயக்கம் வந்த உடனேயே சட்டென்று உட்கார்ந்து விடுகிறோம். எப்படி இருக்கும்? அடி குறையும் அல்லது அடியே விழாமல் போகும். இந்த விழிப்புணர்வு தேவை. இதில் ஒரு விஷயம் ஆராயத்தக்கது. இந்த விழிப்புணர்வு, மதி அனைத்தும் விதியை கட்டுப்படுத்தாது, கீழே விழாமல் இருக்கச் செய்யாது, அதன் தாக்கத்தை குறைக்கும். விதி தன் வேலையை செய்யும். அதிலிருந்து எந்த அளவு நாம் பாதிக்கப்பட வேண்டுமோ அந்த பாதிப்பை அடையாமல் இருக்க விழிப்புணர்வு, மதி உதவும். ஆக வலியது என்ற கேள்விக்கு ஒற்றை வரியில் பதில் சொல்வதென்று சொன்னால் விதிதான் வலியது.
மதி, அதை நாம் பிரயோகப்படுத்தி நம்மை ஓரளவு காப்பாற்றிக் கொள்ளலாம், கெடு பலன்களை குறைத்து கொள்ளலாம், அழித்துவிட முடியாது. பலருடைய வாழ்க்கை நிதர்சனமாக இன்றளவும் காட்டிக்கொண்டே இருக்கின்ற உண்மை இந்த உண்மைதான். அதே நேரத்தில் பகுத்தறிவு பிரச்சாரம், இதை போன்ற பேச்சுகள் அவசியம் வேண்டும். ஏனென்றால் உற்சாகத்தோடு பணிபுரிய. அன்பர்களே, நீண்ட நாள் சர்ச்சையாக பலருக்கும் இருக்கின்ற ஒரு கேள்வி இந்த கேள்வி. பல ஆண்டுகளாக இதை பற்றி ஆராய்ந்து ஆராய்ந்து நான் கண்ட ஒரு முடிவு இந்த முடிவு. அதை உங்களிடம் சமர்ப்பிக்கின்றேன். வணக்கம்.